கொடுத்துருக்காங்க.
அப்படி இல்லை, காமெடி அதெல்லாம் பண்றது பா- கூட பாலசரவணன் இருக்காரு. ஆஹ் புதுசா வினோத் சாகர் அவரும் அவரும் சேர்ந்திருக்காரு. ஆஹ் பத்தாததுக்கு கதையில நான் கொஞ்சம் எனக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்கனால நான் அதை பண்ணிட்டு இருந்தா தப்பா இருக்குமோன்னு தோணுச்சு. அதனால கொஞ்சம் கண்ட்ரோலா இருக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு அந்த லைன் மீறாம பண்ண பார்த்தோம். இல்லைன்னா தப்பாயிடும்.
சார் குமார் சார், உங்க ப்ரொடியூசரு ஸ்டோர் பாண்டியன் ஸ்டோர்ஸ் வச்சு கொடுத்தாரு. இப்போ மாடியை கட்டுவீங்க போல சார். அடுத்த கட்டத்துக்கு ப்ரொடியூசர் அனுப்பிச்சு விட்டாரோ?
அது அதுதான் அவரு ஆஹ் அதாவது என்ன ஹீரோவா
நீங்க நீங்க கதை கேட்டீங்களா? ப்ரொடியூசர் கதை கேட்டாரா?
இல்ல, ரெண்டு பேரும் கேட்டோம், ரெண்டு பேரும் கேட்டோம். ஆனா ப்ரொடியூசர் தான் ஃபைனல் பண்ணது. அவரு தான் கண்டிப்பா ஃபைனல் பண்ணணும். அவர் மனசு வச்சாதான் இது முடியும். பட் அவரு, நான் என்ன சொல்றது, பாண்டியன் ஸ்டோர்ஸ் முடிச்சோன்னே என்ன என்ன ஹீரோ ஆக்கணும்னு அவரு ஆஹ், முடிவு பண்ணி கதை கேட்டாரு. ஸோ எனக்கேற்ற கதையா இருக்கணும் அப்படின்றதுல அவரு ரொம்ப தெளிவா இருந்தாரு. அஹ் நான் கேட்காமலே என்னை வந்து இவ்வளோ பெரிய ஒரு படம், ஒரு பொறுப்பு கொடுத்து, இவ்வளோ பெரிய ஒரு படம், இவ்வளோ பெரிய காஸ்ட் அண்ட் க்ரூவோட என்னை நிக்க வச்சு, அஹ் உங்க எல்லாரும் முன்னாடியும் என்னை நிக்க வச்சது அவர் தான். இதை நான் அவர்கிட்ட கேட்கவே இல்லை, அவரா எனக்கு பண்ணது. அது எனக்கு ஒரு கேரியர் ஆரம்பிச்சு கொடுத்துருக்காரு. அதுக்கு அது எவ்வளோ பெரிய விஷயம்னு இங்க இருக்க எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு நான் எப்படி thanks சொல்றதுனே தெரியல. அதுக்கு thanks வந்து என்னால உண்மையா அஹ், உழைக்க தான் முடியும். அதுதான் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அதை நான் கண்டிப்பா பண்ணுவேன். This is a promise.
Sir, இந்த ஸ்டோரி வந்து வடிவேல் சார் சார், ஏன்னா இதே மாதிரி வடிவேல் சார் பண்ணிருப்பாரு. அவர் ஒரு ஸ்டோரி சொன்னாருன்னா அவங்க இறந்துருவாங்க.
ஆஹா, பேசிக்கா
அந்த காமெடியோட இதுவா?
பேசிக்கா நான் டூ தௌசண்ட் எயிட்டீன்ல நான் கேரளா போயிருக்கும்போது ஒரு கிராமத்துல நடந்த கிராமத்துல கார்ல போயிட்டு இருக்கும்போது அந்த கார் டிரைவர் சொன்ன ஒரு கதை, அந்த ஊர்ல ஒரு வீடை விற்க முடியாததுக்கு ஒரு ரீசன் அவர் சொன்னார். அது ஃபன்னியா இருந்தது எனக்கு. அது நான் கண்டிப்பா இன்னும் ஒரு ஒரு வாரம் கழிச்சு நம்ம திரும்பி கண்டிப்பா மீட் பண்ணணும்னு நம்புறேன். அப்ப நான் கண்டிப்பா சொல்றேன் அந்த இன்சிடென்ட் என்னன்னு சொல்றேன். பட் இது நான் இன்ஸ்பயர் ஆகி ஒரிஜினல் லைஃப்ல இருந்தா நான் இன்ஸ்பயர் ஆகி படத்தை பார்த்து படம் எடுக்கிற விஷயம் எனக்கு வராது. ஏன்னா ஏதாவது ஒன்று கிளாசிக்கா இருந்தா அதை திருப்பி ரீக்ரியேட் பண்ண நம்ம ஏதாவது ஒன்று கிரியேட் பண்ணுவோம், எனக்கு அதுதான் வரும் புதுசா. ஏன்னா அதை அப்படியே விட்டுடலாம் அப்படின்னு.
சார் கொஞ்சம் இப்படி வந்துருங்க வெளியில்.
நீங்க ஆர்ஜேவா இருக்கும்போது நல்லா தனியா பேசுவீங்க, நல்லா சூப்பராக ஹோஸ்ட் பண்ணுவீங்க. இப்போ நீங்க டைரக்ஷன் பண்ணும்போது உங்க டீமுக்கெல்லாம் எவ்வளவு கண்ட்ரோல் பண்ணீங்க நீங்க? இல்ல அவங்க உங்களை கண்ட்ரோல் பண்ணாங்களா?
அவங்க தான் ஆக்சுவலா நிக்கில் தான் thanks, அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணாங்க. ரொம்ப கஷ்டம் ஆக்சுவலா. என்னன்னா இந்த டீம் ரொம்ப சிம்பிள் பிரதர். நம்ம ஒரு நல்ல ஒரு ஒரு சூழலை உருவாக்கிட்டா எல்லாரும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. நான் எந்த ஆக்டர்கிட்டயும் போய் இப்படி நடிங்க அப்படி நடிங்கலாம் சொல்றதே கிடையாது. இப்போ ஆர்ஜேவா இருக்கிறதுனால ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா ரொம்ப பெரிய விஷயத்த நம்ம சுருக்கி பேசணும்.
அந்த டைம் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால என்னால் எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அதை எளிமைப்படுத்தி சுருக்க முடியும் அப்படின்னு நான் நம்புறேன். அதுதான் இந்த ஸ்கிரிப்ட்ல வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
சார், உங்க விக்டரியே கதைக்குள்ள ஒரு கதை நடக்கிற மாதிரி உணர்வு இருந்தது. அது கண்டினியூஸா எப்படி மெயின்டைன் பண்ணீங்க? கதைக்குள்ள so many characters coming in, going out, அவங்களே திரும்பி வராங்க, நிறைய ஒரு காம்பினேஷன் ஃபேக்டர்ஸ் உங்களை, how did you manage the combination factors?
இல்லை சார், அதுக்கு வந்து என்னன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நான் யோசிக்கிறது என்னன்னா, ஆஃப்டர் கோவிட் ஆடியன்ஸ் பெருசாக இவால்வ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க சார். ஆடியன்ஸோட இன்டெலிஜென்ஸ் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா உலக திரைப்படங்கள் நிறைய பார்க்குறாங்க. ஸோ என்னன்னா இப்போ இங்கே இருக்கக்கூடிய ஆடியன்ஸ்க்கு ஒரு ரொம்ப சாதாரணமாக ஒரு கதையை கொண்டு போய் கொடுத்துட முடியாது. ஏன்னா அவங்களுக்கு நிறைய இன்டெலிஜென்ஸ் இருக்கு இப்போ. ஸோ அதை நம்ம கொஞ்சம் கேட்டர் பண்ணணுமே அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி ஸ்க்ரீன் பிளே ஸ்ட்ரக்சர் பண்ணது. ரொம்ப A for apple B for ball கதை தான் இது.
இல்ல, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா செதுக்கி இருக்கீங்க ஒவ்வொரு ஃப்ரேம்.
பார்டர் அது ரொம்ப சந்தோஷம் எனக்கு. Senior person like you telling it. I hope அது எல்லாருக்கும் கரெக்டாக புரிஞ்சிருச்சுன்னா I am very happy.
இல்ல, எல்லாமே ரிவீல் கரெக்டா பண்ணுவீங்க. ஆனா மெத்தட் ஆக்டர் மட்டும் எப்படி ரிவீல் பண்றதுன்னு தான் யோசிச்சு.
அவனை பத்து வருஷமா நான் ஆஃப்லைன்ல வச்சிருந்தேன்.
அப்படியா? அதனால உள்ளே ஒரு ஓடு.
ஆ சாரி, வினோத் சாகர் என்னோட டூ தௌசண்ட் டூலேருந்து டூ தௌசண்ட் த்ரீலேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்சுவலாக. அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ஆர்ஜே ஆகணும் அப்படின்னு நாங்கள் வந்து we went to radio station. நான் ஆர்ஜே ஆகிட்டேன். அதுக்கப்புறம் வினோத் வந்து வேற வேற திசைகள் எல்லாம் போய் வழி மாறி அதுக்கப்புறம் உடனே நினச்சிக்காதீங்க ரீஹாபிலிட்டேஷன்லாம் போனாலாம் நினச்சிக்காதீங்க, அவன் வெளிநாடெல்லாம் போயிட்டான். அதுக்கப்புறம் திருப்பி ஒரு தடவை வந்தான், டப்பிங்லாம் பண்றேன்னு சொன்னான். So we keep in touch all the time. ஆனால் அவங்க எல்லாருக்கும் இந்த படத்தோடைய நெக்ஸ்ட் மீட் எது நடந்தாலும் வினோத் சாகர் எனக்கு பண்ண ஒரு மிகப்பெரிய துரோகத்தை நான் சொல்றேன். அது எந்த நடிகனும் ஒரு டேரக்டருக்கு பண்ணிருக்க முடியாது. அதை மீறி நான் இந்த படத்துல அவனுக்கு வாய்ப்பு கொடுத்தேன்னா அப்ப எனக்கு எவ்வளவு பெரிய மனசு இருக்கும் நீங்களே புரிஞ்சுக்கோங்க.
குமரன் வந்து இப்போ சீரியல் ஆக்டர்ல வந்து ஒரு டேரக்டருக்கு வந்து கம்ஃபர்ட்டா இருக்க மாட்டாங்க, சீரியலுக்கு ஏற்ற மாதிரி இருப்பாங்க. உங்களுக்கு எவ்வளவு கம்ஃபர்ட்டா இருந்தாரு? இல்லாட்டி உங்களை தாண்டி ஏதாவது ஏதாவது சொன்னாரா நான் ஹீரோ ஆயிட்டேன்ட்டு?
வாய்ப்பே இல்லை. நான் இதை கண்டிப்பா எல்லாரும் முன்னாடியும் சொல்லணும், அன்னைக்கே சொல்லணும்னு நினைச்சேன். குமரன் ஃபர்ஸ்ட் ஒரு எக்ஸ்ட்ராடினரி டான்சர். இந்த படத்துல டான்ஸே இல்லை. குமரன் டான்ஸ் வேணும்னு கேட்கல. குமரன் வந்து பயங்கர ஃபிட், பயங்கர அத்லட்டிக். நினைச்சிருந்தா ஒரு ஃபைட் வச்சிருக்கலாம், ரெண்டு ஃபைட் வச்சிருக்கலாம். இந்த படத்துல எனக்கு சான்ஸ் இருந்தது. ஆனா குமரன் ஃபைட் வேணும்னு கேட்கல. எல்லாரும் காமெடி பண்ணிட்டு இருக்கும்போது சும்மா இருக்கணும். குமரனுக்கு காமெடி எக்ஸ்ட்ராடினரியா வரும். நானும் குமரனும் யூடியூப்ல பண்ண எல்லா வீடியோவுமே காமெடி வீடியோ தான். Kumaran is writer by himself. இது எல்லாத்தையும் தாண்டி கதைக்காக ஒருத்தர் தன்னை வந்து பின்னாடி நிறுத்திட்டு கதையை முன்னாடி போய் வைக்கிறார் அப்படின்னா அந்த அந்த குவாலிட்டி தான் ஒரு ஆக்டருக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னும் நீங்க கேட்டது இப்போ சீரியல் சினிமா அப்படிலாம் கிடையாது. நானே படத்துல சொல்லியிருப்பேன், நடிப்புன்றது ஒரு கலை சார், அது எங்க பண்ணா என்ன அப்படின்றது தான். ஸோ அது எங்க பண்ணாலும் நடிப்பு தான் அது. இப்போ எனக்கு என்னன்னா இந்த படத்துல ஒரே சேலஞ்ச் தான் இருந்தது. எல்லார் வீட்டுக்கும் போன குமரனை திருப்பி நம்ம எல்லார் வீட்டுக்கும் கொண்டு போய் தான் சேர்க்கணும். ஆனா இது வரைக்கும் அவங்க பார்க்காத ஃபார்மேட்ல கொண்டு போய் சேர்க்கணும். அதுதான் சேலஞ்சா இருந்ததே தவிர மிச்சப்படி குமரன் கிட்ட எல்லாம் ஸ்கிரிப்ட் என்னோட எல்லா பேஜும் பைஹார்ட்டா தெரிஞ்ச ஹீரோ. நானே விட்டா கூட அண்ணா இந்த டைலாக் விட்டீங்கன்னு சொல்ற லெவலுக்கு, அந்த லெவலுக்கு ப்ரிப்பேர்டான ஹீரோலாம் இன்னைக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ குமரனுக்கு ஒரு பெரிய எதிர்காலம் இந்த படத்தின் மூலமா நான் அமையணும்னு நான் நம்புறேன். கணேஷ் சாரும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிரதரா அவனுக்கு அதுதான் நாங்கள் விஷ் பண்றோம்.
குமரன் குமரனுடைய ஒரிஜினல் ஹீரோயின் வரலையா?
டைரக்ட்
ரியல் ஹீரோயின்
வாங்கப்பா, நீங்க தான் பதில் சொல்லுங்க. ஒய்ஃப் சொல்லுங்க.
படம் பார்த்தாங்களா?
மற்றவங்களுக்குலாம் ஏன் உங்களுக்கு இவ்வளோ பேரை சப்போர்ட் பண்ணி படம் நல்லா பண்ணிருக்கீங்க?
பையன்
லிவிங்ஸ்டன் வந்து பார்ட் டூ அப்படின்னு சொல்றாரு.
தியேட்டருக்கு போய் பார்க்குறீங்க. Sorry,
Livingstone sir part two அப்படிங்கிறாரு. இந்த படம் பார்ட் டூ இருக்கா, அதை வந்து இது பண்ணுவாருன்னு.
அது நீங்க அண்ணன் தானே கேட்கணும், டேரக்டர்கிட்ட தான் கேட்கணும்.
சார் டைரக்டர் சார், நீங்க ஏன் நடிக்க மாட்டேங்கிறீங்க?
சார் அல்ல
ஏ நடிச்சிருக்காரு.
மற்ற
பார்க்கவே இல்லைன்னு நினைச்சேன். என்னடா இது பிரஸ் மீட் ஏதோ கலையிழந்து காணப்படுது. என் தலைவன் வந்துட்டான்.
இல்லை, நீங்க ஐட்டம் சாங் வைக்கல, அதான் அவர் பின்னாடி நிக்கிறாரு.
சார் இல்லை
இல்ல என்ன விஷயம்னா, நீங்க என்ன கேட்டீங்க?
சார்,
ஏன் நடிக்கலங்கிறாரு?
நீங்க ஏன் ஒரே ஒரு சீன் லாஸ்ட்ல வந்தீங்க, ஏன் நடிக்க மாட்டேங்க?
ம்
மற்ற டேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க மேலதான் மொத்தத்தையும் வச்சுப்பாங்க. இந்த மாதிரி நடிகராக இருந்து டேரக்டரா
நான் இதுக்கு உண்மையான ரீசன் சொன்னா அது தம்ப்நெயிலா வச்சிருவீங்க.
இல்லை இல்லை,
உண்மையான ரீசனே சொல்லுங்க.
இருந்தாலும் பரவாயில்ல, நான் சொல்றேன். எனக்கு என்னன்னா, எனக்கு இந்த படத்துல டைரக்டர்னு ஒரு வேலை இருக்கு. சரியா? இந்த படத்துல நான் ஒரே குட்டி ரோல் பண்ணிருப்பேன். அது கூட அந்த இடத்துல அதை நான் பண்ணாதான் கன்வின்சிங்கா இருக்கும்னு எல்லாரும் ஃபீல் பண்ணதுனால பண்ணேன். இப்போ அந்த இடத்துல ஒரு வாய்ப்பு தேடுற யாராவது ஒருத்தருக்கு நம்ம ஒரு சான்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க வாழ்க்கை மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா அதை நான் ஏன் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பேன். நான் அந்த மாதிரி ஒருத்தன் தான். ஸோ அதனால எனக்கு இதுல தான் நடிக்கணும். லக்கி மேன்லேயே நான் ஒரு சீன் நடிச்சேன்னா அதுக்கு யோகி பாபு தான் நீ தான் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கம்பல் பண்ணாரு. ஸோ இந்த படத்துல அந்த சீனை டேரக்டர் நடிச்சா மட்டும்தான் ஆடியன்ஸ் கன்வின்ஸ் ஆவாங்கன்றதுனால தான் நடிச்சேன் நான். மிச்சப்படி எனக்கு ஒன்றும் நடிக்கக்கூடாது அப்படின்னா இல்லை. பட் நான் நடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடக்குதுன்னா திருப்பி திருப்பி என்னை வந்து ஒரு கார்பரேட் வில்லன் இப்படியே தான் என்னை பார்த்தாலே வில்லன் முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா நான் எடுக்கிற படம்லாம் பார்த்தா அப்படி இருக்காது. ஸோ இந்த டைப் காஸ்டிங் எனக்கு பிடிக்கல, நான் அதுதான் சொல்றேன். வேற ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான ரோல்ஸ் இருந்தா கண்டிப்பா பண்ணுவேன்.
உங்களுக்கு இன்ஸ்பயர் பண்ண டைரக்டர் இருக்காங்க சார்.
இல்லை அந்த டைரக்ஷன் கெட்டு போயிடுங்கிறதுனால பண்ணாம இருக்கீங்களா
அப்படிலாம் இல்லை, நான் நடிச்சு வேற யாராவது டைரக்ஷன் கெட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்றது?
சார் உங்களுக்கு இன்ஸ்பயர் பண்ண டைரக்டர் குட் நைட் ஷியாமலான் அந்த மாதிரி எனி நேம்ஸ்?
எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன் ஸ்ரீதர் சார் ஃபர்ஸ்ட், நெக்ஸ்ட் வந்து பாலச்சந்தர் சார், அதுக்கப்புறம் எனக்கு ஆல் டைம் ஃபேவரட் வந்து இப்போ வரைக்கும் எனக்கு வந்து ராஜு ஹிரானி.
நம்ம ஸ்ரீதர் சார். ஓகே,
ஸோ நான் பேசிக்காக நான் என்னை பற்றி வெளில ஜாலியாக பேசிட்டு நான் ஒரு லோ பட்ஜெட் ராஜு ஹிரானியாக வரணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா அவர் எடுக்கிறதெல்லாம் இரநூறு கோடி முந்நூறு கோடி போடும். நான் பரவாயில்ல பத்து கோடிக்குள்ளேயே என்னால் எடுக்க முடியும் நான் நம்புறேன். அதை நான் எடுக்கிறேன்.
கண்டிப்பாக சாதிப்பீங்க சார்.
சார்? உங்களை உங்களோட
உங்களுக்கு துரோகம் பண்றதுனால நீங்க அவருக்காக நிறைய மெனக்கெட்டீங்களா சார்? ஏன்னா அவரோட கேரக்டர் நல்லா வடிவமைச்சிருந்தீங்க, செம சிரிப்பு வந்துச்சு சார்.
என்னங்க பண்றது? அதாவது அவன் என்ன ஃப்ரெண்டா நினைக்கலீங்க, பட் நான் நினைச்சிருக்கேன் என்னோட உணர்வுக்கு நான் மரியாதை கொடுக்கணும். பட் உண்மையிலேங்க எனக்கு வினோத்தை பத்தி நிறைய தெரியும். அவன் உண்மையிலேயே சினிமாக்கு காமெடி நல்லா பண்றதுக்காக தான் வந்தான். ஆனா என்னன்னா ஏதோ ஒரு சூழ்நிலை அவன் வந்து அந்த ராட்சசன் படத்துல அவன் சைக்கோவா நடிச்சதுக்கு அப்புறம் அவனை நிறைய கேரக்டர்ஸ் அந்த மாதிரியே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ட்டு அவனுக்குள்ள ஒரு அவன் எக்ஸ்ட்ராடனரி ஆக்டர். அவன் நினைச்சா இப்படின்றதுக்குள்ள ஒரு கேரக்டருக்குள்ள போயிட்டு வெளில வர முடியும், ஆடியன்ஸ் அழ வைக்க முடியும். ஒரு ஒரு அந்த அது ஒரு ஆக்டருக்கு ரொம்ப முக்கியம். எங்க இந்த படத்தில் நடிச்ச எல்லாருமே ஏதாவது ஒரு ஒரு சீன்ல ஆடியன்ஸை கண்கலங்க வைக்கிற லெவலுக்கு எபிலிட்டி இருக்கிறவங்க. ஸோ வினோத் மாதிரி ஒரு நடிகனுக்கு திருப்பி திருப்பி இந்த டைப் காஸ்டிங் நான் சொல்றேன், எனக்கு நடந்த தப்பு வினோத்துக்கு நடந்துடக்கூடாது. அதே மாதிரி சிவா அரவிந்த் நடிச்சிருந்தாரு இந்த கிளி கேரக்டர்ல பண்ணவர் அவருக்கு, அப்புறம் வினோத் முன்னா, இவங்க எல்லாருமே திருப்பி திருப்பி ஒரே மாதிரி ரோல்ல தான் ஆடியன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. அதை பிரேக் பண்ணணும்னு நான் நினைச்சேன். I did I think நான் அது ஜஸ்டிஸ் பண்ணேன்னு நான் நம்புறேன்.
சார் இன்ஸ்பிரேஷன் பத்தி பேசுனீங்க. ஒரு கேரக்டர் நிகில் முருகன் மாதிரியே அந்த மேனேஜர் கேரக்டர் வந்தாரு, அவர் இவர் போய் மீட் பண்ணுவார்ல சிபிஐ ஆபீசரா,
ஆ.
ஆமா,
அந்த சொட்ட தலையா ஒரு ரவுடி இருப்பார்ல, டான். அவர் பக்கத்துல மேனேஜர் ஒருத்தர் இருக்காரு.
ஷர்ட்டு
காஸ்டியூம் காஸ்டியூம் அதே மாதிரி இருந்தது.
காஸ்டியூமா எல்லாம் லுக்.
அது சரி,
நிகில் காஸ்டியூம்ஸ்.
எனக்கு வந்து நடிச்சவர் அன்னைக்கு அவர் போட்டு வந்த காஸ்டியூம் தான் அது. ஸோ நாங்க ஒரு காஸ்டியூம்ல கேளுங்க, இப்ப என்னன்னா அவருக்கு நீங்க காஸ்டியூம் எடுத்து வந்துருங்கன்னு சொல்லிட்டோம்.
அவர் ரெண்டு காஸ்டியூம் வந்து ரெண்டுமே நிகில் காஸ்டியூம்.
அவரும் ஒருவேளை நிக்கில் நான் பார்த்து இன்ஸ்பயர் ஆயிருந்தாருன்னா அப்ப எங்க அண்ணன் எவ்வளவு ரீச் ஆயிருக்காருன்னு பாத்துக்கோங்க.
நிச்சயமா நிச்சயமா. வாழ்த்துக்கள் sir.
Thank you, thank you.